Good morning to everyone. இன்னைக்கு நாம எடுத்திருக்க தலைப்பு ஹோமியோபதியில் நான் கற்று உணர்ந்தது. ஹோமியோபதியில நான் கற்று உணர்ந்ததுங்கிற அளவுக்கு ஹோமியோபதியின் சிறப்பு தன்மையை இங்க பேசுறது என்னன்னா, எனக்கு சிறு வயதிலிருந்து தத்துவம், உளவியல், இன்ன பிற இலக்கியங்கள் எல்லாவற்றிலும் ஆர்வம் அதிகம். ஆனா டவுட் ரொம்ப இருக்கும். நம்ம சரியான பாதையில போறோமா, சரியா புரிஞ்சிருக்கோமாங்கிறது ரொம்ப கேள்வியா தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே அப்டிராக்ட், காங்கிரீட்டா எதுவுமே இருக்காது, எல்லாம் கான்செப்ட் ஓரியன்டா இருக்கும். நாம கற்று உணர்வதற்கும் உணர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி படிப்பதற்கு, ஒரு மெட்டீரியலாக டெஸ்ட் பண்ணி படிப்பதற்கு, நாம உணர்ந்து படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. இந்த சூழல்ல தான் ஹோமியோபதி எனக்கு அறிமுகமானது. அதுல எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த தத்துவ பிரிவுல ரெண்டு இருக்கு. பொருளை முதன்மையாக கொண்டு வாதிடுவது, அது பேசுவதுன்னு கூட சொல்லலாம். அதே போல கருத்தை முதன்மையாக கொண்டு பேசுவது. இந்த இரண்டு மாபெரும் பிரிவுகள் இருக்கு. இதுல இந்த பொருளை முதன்மையாக கொண்டு வாதிடுவது அப்படிங்கிற பிரிவை சார்ந்துதான் நான் வளர்ந்து வந்தேன். ஆனா காலப்போக்குல இந்த தத்துவ பிரிவு அவசியமா, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு, ரெண்டும் காம்ப்ளிமெண்ட் வித் ஈச் அதர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இதுக்குள்ள நடக்கிற பரிவர்த்தனை இருக்கு பாருங்க, போக்குவரத்து, இது எப்படி நடக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பிராக்டிக்கலா நான் உணர்வதற்கு வாய்ப்பு இல்லை. அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாம ஒரு இடத்துல ஆர்கியூ பண்றோம்னா அங்க நமக்குள்ளே ஒரு டவுட் வந்துருது, அப்புறம் திருப்பி ரீசெக் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்த காலகட்டத்துல தான் ஒரு 20 வருடம் கடின போராட்டத்துக்கு பிறகுதான் எனக்கு இதை பத்தியான ஒரு புரிதல் கிடைச்சது. அது நான் உறுதியாக சொல்வேன், ஹோமியோபதி அல்லாத வேற எந்த விஞ்ஞானத்தாலும் இது சாத்தியம் இல்லை. ஏன்னா அதுலதான் எனக்கு அனுபவங்கள் ஈஸியா கிடைச்சது. ஏன்னா நம்ம என்ன படிக்கிறோமோ அதை பிராக்டிஸ் பண்ண முடியும், பிராக்டிஸ் பண்ணுவதன் மூலமா அப்படியே உணர முடியும், வாய்ப்புகள் இருக்கு. அதனால எனக்கு வந்து ஒரு 20 வருட போராட்டத்துலதான் எனக்கு ஒரு உண்மையை அறிவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்புறம் உளவியல் வந்து அது இன்னும் அப்டிராக்டா இருந்தது, அது கான்செப்ட் ஓரியன்டாவே இருந்தது. டிஃப்ரெண்ட் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருந்தது. எப்படி பிலாசபில இருக்கோ அது போல இருக்கு. அதுவும் எனக்கு வந்து அந்நியமா தான் இருந்தது, எனக்கானதாக இல்லை, என்னோட புரிதலுக்கு உட்பட்டதாக ஈஸியாக இல்லை. இதுதான் யதார்த்தம். அப்ப ஹோமியோபதி உளவியலை அதன் பாணியில பார்க்கிறது. வழக்கமான ஹோமியோபதி, அதாவது வழக்கமான உளவியல் பார்க்கும் பார்வையிலிருந்து சற்று வேற வடிவத்துல அதை பார்க்க, அங்க Id, ego, super ego, conscious, unconscious, pre conscious, subconscious இப்படின்னு பார்க்கிற இந்த பார்வையில ஹோமியோபதி கொஞ்சம் வேற மாதிரி. Emotion, mind, vital sensation, energy இப்படியாக பார்க்கும். இத நம்ம அன்றாட பேஷண்ட் கிட்ட நாம் உணர முடியும். இது சரியாக நான் படிச்சு புரிஞ்சுக்கிட்ட பிறகு இத அப்படியே சைக்காலஜியில் அப்ளை பண்ணும்போது நமக்கு நல்லா தெரியுது, சைக்காலஜியோட கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஹோமியோபதி இருக்கு சில விஷயங்கள்ல. எல்லா விஷயத்திலும் சொல்ல முடியாது, சில விஷயங்கள். அதுவும் குறிப்பாக இந்த மைக்ரோகாசத்தையும் மேக்ரோகாசத்தையும் இணைக்கிற புள்ளியில வந்து அது கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக, அதன் மூலமாக எனக்கு வந்து இன்னும் கூடுதலான சில விவரங்கள் எல்லாம் கண்டு உணர முடிஞ்சது. இது வந்து நான் ஹோமியோபதியில் பெற்ற பலன். மூணாவது, நாம எப்படி வாழணும், நாம எப்படி இருக்கணும், நாம எப்படி உலகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற பார்வையை அது சொல்லிக் கொடுக்கும். எனக்கு ஒரு வாழ்க்கை முறையை அது கற்பித்தது. ஆனா இதுக்கு ஒரு 20-30 வருடம் விலை கொடுக்க வேண்டியதா இருக்கு. நான் புரிந்து கொண்டதை வெளியே சொல்லி அடுத்தவங்களை புரிய வைப்பதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் பெரிய இந்த சப்ஜெக்டினுடைய கடினமான விஷயம். இருந்த போதிலும் நான் இதை கேசஸ் மூலமாவே எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். அப்படிதான் நான் கற்று உணர்ந்த விஷயங்களை கேசஸ் மூலமா தான் எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா உளவியல்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நான் பேசினாலும் அது போர் அடிக்கும், தத்துவம்னு எடுத்து பேசினாலும் போர் அடிக்கும், எனக்கு அது வாழ்க்கையில என்ன கொடுத்தது அப்படிங்கிறத நான் பேசினாலும் போர் அடிக்கும். அதனால கேசஸை நான் ப்ரெசென்ட் பண்றதுதான் வழக்கமாக வச்சிருக்கேன். இந்த வீடியோலையும் அதை தான் சொல்லலான் இருக்கேன். முதல்ல ஒரு கேஸ், இவருக்கு இருமல், ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசமா இருமல்னு வச்சுக்கோங்க. எல்லா மருத்துவமும் ட்ரை பண்ணிட்டாரு, அவருக்கு தெரிஞ்ச மருத்துவங்கள்லாம். கடைசியில பாட்டி வைத்தியங்கள்லாம் பண்ணிட்டாரு, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஹோமியோபதியும் கேட்ட பார்த்தாச்சு. இன்னொருத்தரை சொல்லி என்கிட்ட வர்றாங்க. என்னன்னு அவர்கிட்ட கேட்டேன், இருமல் இருந்துட்டே இருக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நைட் தூங்க முடியல, நைட்ல படுத்தாவே இருமல் வரும் அப்படின்னு சொன்னார். இது பொதுவாக ஹோமியோபதியில இருமல் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம ஃப்ரேம் ஒர்க்ல வர்றது என்னன்னா, ஏற்கனவே நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கோம் இருமலுக்கான மருந்து அப்படின்ட்டு. ட்ரோசிரா கொடுப்போம், ஸ்பாஞ்சியா கொடுப்போம், ரூமேக்ஸ் கொடுப்போம், இன்னும் சில மருந்துகள் எல்லாம் கொடுத்துட்டு இருப்போம். நைட்டு படுத்தா அதிகமாகுது அப்படின்னோன்னா ஹயாசைமஸ் கொடுத்துருவோம். இவர்கிட்ட எந்தெந்த சூழல்ல உங்களுக்கு அதிகமாகுது அப்படின்னு கேட்டேன். நைட்டு படுத்தா ரொம்ப இருக்குங்க அப்படின்னாரு. இது தவிர வேற எந்த சூழல்ல இருக்கு? பேசினா அதிகமாகுதான்னு கேட்டேன். பேசுறதோட சிரிச்சா அதிகமாயிருது அப்படின்னாரு. இப்பதான் ஹோமியோபதியோட ஆழத்தை புரிந்து கொள்வதற்கு எனக்கு கொஞ்சம் உபயோகமா இருந்துச்சு. சிரிச்சா அதிகமாகுது, இது வித்தியாசமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. பேசினா அதிகமா இருக்கு நியாயம், படுத்தா அதிகமா இருக்கு நியாயம். இந்த மாதிரி எத்தனையோ கேசஸ் பார்த்தாச்சு. எத்தனையோ கேஸை குணப்படுத்த முடியாத கேஸ் ஒரு 300 400 500 கேஸை பார்த்துருப்போம். ஆனா சிரிச்சா அதிகமாகுது, லாஃபிங் அக்ரவேஷன் அப்படின்னு எடுக்கல, லாஃபிங் கிரியேட்ஸ் காஃப் அப்படின்னு எடுத்தேன். அதுல மிக முக்கியமான மருந்துகள் வந்து என்னன்னா சைனா, பாஸ்பரஸ், இன்னும் ஏகப்பட்ட மருந்து இருக்கு. போல்டு லெட்டர்ல இருக்கிற மருந்துகள் இன்னும் ஒரு 2-3 மருந்து இருக்கு. நான் உடனே முடிவு பண்ணிட்டேன், இதுல ஏதோ ஒரு மருந்து கொடுத்தாதான் இவர் குணமாவார். என்ன சமீப காலமா சிந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். சார் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னாரு. ஆஹா, இன்னும் பொய் தான் பேசுவாரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா உண்மையை பேச அவங்களால முடியாது, ஆன்மீகவாதிகளால யதார்த்தத்தை பேச முடியாது அவங்களால. ஆன்மீகத்துல படித்தது தான் பேச முடியுமே தவிர யதார்த்த வாழ்க்கையில தான் என்னவாக கஷ்டப்பட்டோம், என்னவாக உணர்ந்தோம், எதையுமே சொல்ல முடியாது. அப்ப இதுலதான் ஏதாவது ஒரு மருந்து தரணும். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், இந்த இருமல் வரும்போது என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டேன். சுடதண்ணி குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் பாஸ்பரஸை எலிமினேட் பண்ணிட்டேன். சைனா கொஞ்சம் பெட்டரா இருக்குமே, சைனாவுடைய வாழ்க்கை முறை எதுவுமே அவர்கிட்ட தென்படலை, இருந்தாலும் தரலான்னு சொல்லி கொடுத்தேன். கொடுத்தோன்ன இருமல் குறைஞ்சிருச்சு. ஆனா 3 மணிக்கு அக்ரவேஷன் ஆகுது. ஏன்னா சைனா வந்து 3 மணிக்கு அக்ரவேஷன் ஆகும், கரெக்டா ஆயிருக்கு. ஆனா குறைஞ்சிருச்சு. அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்றாரு, நல்லா குறைஞ்சிருக்கு சார், ஆனா 3 மணிக்கு கொஞ்சம் அதிகமாச்சு சார் அப்படின்னாரு நைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அப்படியே நல்லா குறைஞ்சிருச்சு, சுத்தமா இருமல் போயிடுச்சு. சைனா 6 தான் கொடுத்தேன் அவருக்கு. எது வித்தியாசமாக இருக்கிறதோ அதை கொடுக்கணும். நம்மளுடைய ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்காது. இந்த சளி, இந்த மைக்ரோப்ஸ், இந்த விஷயங்கள் அப்படின்னு சயின்ஸ் வடிவத்தில் நீங்க போனீங்கன்னா இதை கண்டுபிடிக்க முடியாது. சிரிச்சா இருமல் வருது, எவ்வளவு வித்தியாசமா இருக்கு பார்த்தீங்களா? பேசினா இருமல் வருது. இந்த மாதிரி எது பெக்யூலியரா இருக்கோ, ஸ்ட்ரேஞ்சா இருக்கோ, அன்காமனா இருக்கோ அதை எடுத்து நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்ட்ரேஞ்ச் அன்காமன் தான் வந்து அதர்ஸ் ஆகும். இது ஒரு கீ நோட்டும் கூட. அப்ப இது ஒரு வித்தியாசமாக அவரை பற்றி, அந்த நோயை பற்றி வித்தியாசமாக சொல்லும் ஒரு குறி. அதை எடுத்து தேர்ந்தெடுத்து நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். ரொம்ப கடினப்பட வேண்டியதில்லை, அமைதியா இருந்தீங்கன்னா போதும். முன் முடிவு இல்லாம உட்கார்ந்துருக்கணும். நான் பொதுவாக எனக்கு வர கேசுகள் எல்லாம் ஒரு 4-5 ஹோமியோபதி மருந்து வச்சுட்டு இருமலை சரி பண்ணிடுவேன். நான் சொல்றது எல்லா ஹோமியோபதியும் பார்த்துட்டு எட்ட வரும்போது கூட இருந்த போதிலும் இந்த தடவை சைனாங்கிறது நான் இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்காது இருமலுக்கு. ஆனா இவர் கொடுத்து நான் சரி பண்ணியிருக்கேன். அதை தான் இங்க பதிவாக எடுத்து வைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கேஸும் எனக்கு புதுமையாக தான் இருக்கு.
புதிய படிப்பனை சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நானும் புதுசா படிச்சுக்கிட்டே இருக்கேன். படித்ததை வைத்து கொண்டு அங்க உட்கார முடியாது. யதார்த்தம்ங்கிறது இங்க ரொம்ப வேறையா இருக்கு. நோயின் யதார்த்தம் என்பது வேறையாக இருக்கு. அது எந்த கட்டுப்பாடுக்குள்ளையும் எந்த லாஜிக்குள்ளையும் இல்லாத ஒரு இல்லாஜிக்கா இருக்கு. அந்த இல்லாஜிக்கை கண்டுபிடிக்கிறது தான் ஹோமியோபதியின் சிறப்பு தன்மை. இது ஒரு எனக்கு கிடைச்ச கற்று உணர்தல். அடுத்து ரெண்டாவது ஒரு கேஸ், இது ரொம்ப சிம்பிள் கேஸ் தான். இவர் ஒரு மாசமா எல்லாம் வைத்தியம் எல்லாம் பார்த்து இந்த மழை வந்ததுல இருந்து ஒரே சளிங்க, தும்மல், மூக்கடப்பு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது அப்படியே இங்க காது வலிக்கலாம், இந்த பக்கம்லாம் வலிக்க ஆரம்பிக்குது, இந்த இடம்லாம் வலிக்குது. ஏற்கனவே எனக்கு இங்க ஷோல்டர் பெயின் அதெல்லாம் இருந்துச்சு, நீங்க மருந்து கொடுத்து கொஞ்சம் கேட்டுச்சு, இப்ப திருப்பி அதே மாதிரி ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றார். அவர் சொல்லும் போதெல்லாம் வலது பக்கம் தொட்டு காட்டிட்டே பேசுறார், இடது பக்கம் தொடவே மாட்டேங்கிறார். அவர்கிட்ட கேட்டேன், இப்படியே தொட்டு பேசுறீங்களா, இந்த பக்கம் என்ன? இந்த பக்கம் ஒண்ணுமே இல்லை சார், இந்த பக்கம் மட்டும்தான். மூக்கு அடைக்கிறது வலது பக்கம், மூக்கு ஒழுகிறது வலது பக்கம், காது வலிக்கிறது வலது பக்கம், ஷோல்டர் வலிக்கிறது வலது பக்கம், கை வலிக்கிறது வலது பக்கம், பின்னாடி வலிக்கிறதும் வலது பக்கம், இந்த ஸ்கேப்புலா ஏரியாவெல்லாம் வலிக்கிறது வலது பக்கம். சளி என்ன கலர்ல வரும்? எல்லோ கலர்ல வரும். எல்லோ அப்படின்னு பார்த்துட்டு அதுல கேபிட்டல் லெட்டர் ரெமடியெல்லாம் எடுத்து அதுல ரைட் சைடு ரெமடி எதுன்னு பார்த்தா லைக்கோபோடியம் இருக்கு. லைக்கோபோடியத்தை கொடுத்தோம்னா சளி நிக்குது, தும்மல் நிக்குது, மூக்கடப்பு நிக்குது, எல்லாமே நிக்குது. அப்படியே இந்த வலி எல்லாமே கம்ப்ளீட்டா சரியாகி காது வலியும் சரியாகி. ரொம்ப எளிமை. ரைட் சைட்ல லைக்கோபோடியம் வேலை செய்யும், எல்லோ எக்ஸ்போரேஷன், அதாவது சளி வந்து என்ன இருக்கு, எல்லோ கலர்ல இருக்கு, அதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா தன்மை அதனுடைய என் ப்ராடக்ட் எப்படி இருக்கு, எல்லோ கலர்ல இருக்கு. அதுதான் அந்த பேத்தாலஜியினுடைய டெப்த் சொல்றது. நான் அடுத்தது கிரீன் கலர்ல மாறும். அந்த எல்லோ கலர்ல இருந்ததுனால ரைட் சைடு இதெல்லாம் வச்சுட்டு நான் லைக்கோபோடியம் கொடுத்தேன். ரொம்ப அற்புதமா வேலை செஞ்சு சரியாயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் கேஸ், ரெண்டு அக்யூட் கேஸ் சொல்லிட்டேன். அடுத்து கிரானிக் கேஸ். இவருக்கு வந்து இடுப்பு வலி. இவரும் இந்த வர்மா, சித்தா, அலோபதி, பிசியோதெரபி எல்லாம் பார்த்து ஒன்றும் சரியில்லை. டிஸ்க் பல்ஜா இருக்கு, லம்பார் ஏரியால லைட்டா விலகி நிற்கிது, புரோட்ரூஷன் இருக்கு, ஸ்பாண்டலோசிஸ் இருக்கு. சர்ஜரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவர் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகல. இவர் என்கிட்ட வராது, கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. இவர் வந்து இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காரு, குறிப்பா மாடுலார் கிச்சன்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவரிடம் என்ன உங்களுக்கு கஷ்டம் மனசுல அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, பிஸ்னஸை பத்தி நினைச்சுக்கிட்டு இருப்பேன் எப்ப பார்த்தாலும், வேற ஒன்றும் இல்லை. வேற எதை பத்தி அதிகமா நினைப்பீங்க? வீட்டுல இருக்கவங்கள யாரை பத்தி அதிகமா? யாரை பத்தி ஒன்றும், பணம் வந்தா எல்லாமே சரியாயிருச்சு. சரி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, யாரை பார்த்தா உங்களுக்கு ஒரு மன கஷ்டங்க இருக்கும், வருத்தம் இருக்கும், யார்கிட்ட உங்களுக்கு ஒரு பிணக்கம் இருக்கும், அதெல்லாம் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா தான் ஈஸியா. அதுக்கு நோய்க்கு என்ன சார் சம்பந்தம்? சொன்னீங்கன்னா சரியாயிரும், நீங்க தைரியமா சொல்லுங்க, சரி பண்ணிடலாம், சொல்லுங்க அப்படின்னு. என்ன துணைவியார் தான் பிரச்சனை, மனைவி தான் பிரச்சனை, ரொம்ப சௌரியமா இருக்கும். ஸ்பைனல் கார்டு லம்பார் பெயின் அப்படின்னாவே நான் வந்து சல்ஃபர் கொடுத்துருவேன். துணைவியார்னா சல்ஃபர், ரைட், நல்லதாச்சு. ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் கேட்டேன், எந்த பொசிஷன்ல வலி அதிகமா? நிக்க முடியல சார், வலி இருந்துகிட்டே இருக்கு. Delusion, possessed being, standing aggravation, spouse problem, lumbar problem, sulphur 3x. நான் எத்தனையோ கேஸ் கொடுத்துருக்கேன், எத்தனையோ தடவை நான் இங்க சொல்லியிருக்கேன். இந்த கேஸுக்கும் அதே மாதிரி கொடுத்தேன், அற்புதமாக குணமாயிடுச்சு. குணமாயிடுச்சுன்னா முழுமையாக குணமாகல, ஒரு 30 to 40% within a week கம்ப்ளீட்டா செட்டில் ஆகி பெயின் இல்லாம இப்போ மோட்டார் பைக் ஓட்டுற அளவுக்கு அவர் பழைய மாத்திரைகள் பெயின் கில்லர்லாம் எடுத்தது கம்ப்ளீட்டா நிப்பாட்டிட்டார். இல்லைன்னா அவரால் மூவ் பண்ணக்கூட முடியாது. இப்ப அப்படிலாம் இல்லை, பெயின் கில்லர் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா அலோபதி மெடிசன்ஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டு நடக்க முடியுது, மாடிப்படி ஏற முடியுது, மோட்டார் பைக்கும் ஓட்ட முடியுது. இவ்வளவு வேலைகளும் செஞ்சு 40% குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க 1 வீக்குக்குள்ள. ரொம்ப நாளா சிரமப்பட்டிருக்க கேஸ். கட்டாயமாக அவர் குணமாயிடுவார், நலமாயிடுவார். இவரை உடனே இது சரியான உடனே அவங்களோட சிஸ்டரை கொண்டு வந்தார். சிஸ்டரை வந்து காலில் மூட்டு வலி அப்படியே நடக்க முடியாம நடந்து வராங்க. என்னோட கிளினிக் மாடி, எப்படி வந்தாங்கன்னே தெரியல. ஏன்னா இங்க நடந்து வர்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க. எப்படி மாடி படிக்கட்டுலாம் ஏறினாங்கன்னு தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே வந்து அப்படியே உட்காந்தாங்க. என்னன்னு கேட்ட, கால்லாம் வீங்கி இருக்கு சார். எந்த கால்னா லெஃப்ட், வலது கால், வலது கால் இல்லை, இடது காலில் மட்டும்தான் பெயின், கால்லாம் வீங்கி இருக்கு, நடக்க முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. என்ன மாதிரி வலிக்குதுன்னு தெரியல, ஒரு பதில்னு சொல்ல தெரியல. பிடிச்ச மாதிரி இருக்கா, இழுத்த மாதிரி இருக்கா, கடுகடுன்னு வலிக்குதா, உழையுதா, எல்லா வகையிலும் கேட்டேன். எரியுதா, ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கா, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா, எல்லாம் கேட்டு பார்த்துட்டா ஒண்ணுமே சொல்ல தெரியல. என்ன பொசிஷன்ல இருந்தா வலி அதிகமா இருக்குன்னு கேட்டேன். சார் எப்பயும் வலிச்சுக்கிட்டே இருக்கு, உட்கார்ந்து எந்திரிச்சா ரொம்ப அதிகமா இருக்கு, உட்கார்ந்து எந்திரிச்சா அதிகமா இருக்கு. நான் கண்ணை மூடிட்டு உங்களை பாடியை ஒவ்வொரு பாகமா பார்த்து அந்த வலி இருக்கிற இடத்த உணர்ந்து சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்பயும் உங்களால அந்த உணர்வை சொல்ல முடியல. இந்த மாதிரி சூழல்ல தான் நாம என்ன பண்ணணும்னா, எந்த பொசிஷன்ல இருந்தா வலி அதிகமா இருக்குன்னு கேட்டோம் இல்லையா, அவங்க சொல்றாங்க உட்கார்ந்து எந்திரிக்கும் போது வலி அது. இப்ப உட்கார்ந்து இருக்கீங்களா, எந்திரிங்க அப்படின்னு. எந்திரிக்கும் போது அவங்கள அறியாமலே சொல்றாங்க, பிடிச்சிருக்கு, ஐயோ பிடிச்சிருக்கு, பிடிச்சு பிடிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
உட்காந்துக்கிட்டுமா அப்படின்னா பார்த்தீங்களா, தன்னை தானா உணர்வு வெளியே வரும். பிடிச்சிருக்கு அப்படின்னா, அம்மா பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். பிடிச்சு அப்படி இழுக்கிறதுனால என்னால சுத்தமா நிமிர முடியல, காலை நீட்ட முடியல, உட்கார்ந்து மடக்கி வச்சிருந்த முட்டிய நீட்ட முடியல. அதான் சார் வலி, பிடிச்சு இழுக்குது. இதுதான் அவங்க சொல்ல வந்து என்ன செஞ்சா நல்லா இருக்கு, சுடு தண்ணி பட்டா நல்லா இருக்கும். அதனால அப்பப்ப ஒத்தனம் கொடுத்துக்குவேன், அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டே ரெண்டு தான். சுடுதண்ணி, ஹாட் வாட்டர் அப்ளிகேஷன், அமுலரேஷன். அதே மாதிரி பிடிச்சி இழுத்துருக்கு, ரஸ்டாக்ஸ் தான் கொடுத்தேன். அவங்களுடைய கேஸ்ல ஒரு முக்கியமானது, கிட்டத்தட்ட 8-10 வருடமாக கேஸ் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. அதுல 5 கேஸ் அவங்க மேல நடந்துட்டு இருக்கு, சிவில் கேஸ். 5 கேஸையும் போராடி கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. டெலூசன் பீயிங் அட் வார் அப்படின்னு ஒரு ரூப்ரிக் இருக்கு. அதுல பெலோடானா இருக்கு. பெலோடானா கொடுத்துடலாங்கிற எண்ணம் கூட எனக்கு இருந்தது. ஏன்னா இன்ஃபிளமேஷன் இருக்கு, வீக்கம் இருக்கு, எல்லாத்தையும் வச்சுட்டு டச் அக்ரவேஷன், தொட்டா வலிக்குது, துணி பட்டா வலிக்குது, இது எல்லாத்தையும் பார்த்தேன். ஆனா நான் அதை தரல. ஏன்னா hot water amelioration, hot water application அமுலரேஷன்ல முக்கியமான மருந்து ரஸ்டாக்ஸ். டச் அக்ரவேஷன்லயே ரஸ்டாக்ஸ் இருக்கு, எல்லாத்துலயும் ரஸ்டாக்ஸ் இருக்கு. இந்த ஒரு சிம்டத்துல மட்டும்தான் இல்லை. உணர்வுல வந்து பிடிச்சு இழுக்கிறதுல ரஸ்டாக்ஸ் இருக்கு, பெலோடனா இல்லை. அவங்க பயங்கரமா வலிக்குது, கொடூரமா வலிக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர இந்த உணர்வை பிரதிபலிக்க மாட்டாங்க. அதனால அனக்கடிசை தாவர குடும்பத்தில் இருக்கிற மருந்தான ரஸ்டாக்ஸை கொடுத்தேன். நெக்ஸ்ட் டே ஃபோன் பண்ண சொன்னேன், வலி நல்லா குறைஞ்சிருக்கு சார். அடுத்த நாள் சொன்னும் போது இப்ப நல்லா கன்சிடரபிளா குறைஞ்சு போச்சு, ஆனா மேல எனக்கு விண்ணு விண்ணு தெரிக்குது அப்படின்னு. உடனே மாத்திரக்கூடாது, பொறுமையா இருந்தீங்கன்னா அதுவும் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேஸ் வந்து கம்ப்ளீட்டா சரியாயிரும். ரஸ்டாக்ஸ் 3x தான் கொடுத்தேன், ஒரு டோஸ் தான் கொடுத்துருக்கேன். இதுலயே இவ்வளவு மாற்றங்கள், அதுல அவங்களால் நடக்க முடியுது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியுது. இப்ப வலி இல்லாம சிரமம் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முழுமையா சரியாகாத கேஸ், ஆனா கட்டாயமா நல்லாயிருவாங்க. வீக்கமும் குறைஞ்சிருக்கும். எத்தனை நாள்ல? வித்தின் 3 days அவங்க நான் முழுமையா சரியாயிருவேன் நம்பிக்கை வந்துருச்சு அவங்க. அடுத்து இன்னொரு கேஸ், இதுவும் இடுப்பு வலி கேஸ். இவர் வந்து நக்சலைட்டு, பழைய நக்சலைட். ஒரு நண்பரை பார்க்க போறாரு. நண்பர்கிட்ட ஏதாவது மருத்துவர் இருக்காரா உதவிக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரு எனக்கு தெரிஞ்சவர். அவரு உடனே என்னை ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காருங்க, அவருக்கு இடுப்பு வலியில ரொம்ப சிரமப்படுறாரு, நீங்க கொஞ்சம் மருந்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், நான் கூட வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு. என்ன மாதிரி வலிக்குது அப்படின்னா, இடுப்புல இருந்து ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன், நான் ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்தேன், அப்ப கூட இவ்வளவு கஷ்டம் இல்லை, ஜெயிலுக்குல இருந்து வெளியே வந்த பிறகுதான் இவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறேன் நான்.
என்னால் நடக்க முடியல, உட்கார முடியல, வேலை செய்ய முடியல, எப்ப பார்த்தாலும் வலி இருக்கு, நைட்டு படுக்கவும் முடியல, என்ன மாதிரி வலிக்குதுங்களா, உழையுது அப்படின்னு. அதே லம்பார் பெயின், உளைச்சல். என்ன மருந்து வரும்? சல்ஃபர் தான் வரும். ஏன் இந்த இடத்துல வரும்னா, இந்த லம்பார் ஏரியால மிக முக்கியமாக வேலை செய்வது சல்ஃபர். உளைச்சலுக்கு சல்ஃபர் வேலை செய்யும். அதோட முக்கியம் என்னன்னா, இவருடைய இப்ப அந்த இயக்கத்துல அவர் இல்லை, நக்சலைட் இயக்கத்துல இல்லை. ஏன்னா இவருடைய அந்த there is a ray of hope இருக்குமே, அது கூட இப்ப இல்லை. எவ்ரி திங் is lost அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. வாழ்க்கையினுடைய துன்பவியல் சம்பவத்துல இருக்காரு. எல்லாம் விட்டுட்டு பேசாம கிடக்கிறாரு. மெமரி மட்டும்தான் நிக்குது, பழைய மெமரி மட்டும்தான். இவரு வக்கீலுக்கு படிச்சு பிராக்டிஸ் பண்ண முடியாம, எதுவும் பண்ண முடியாம, கடைசியில இந்த இயக்கத்துக்கு பின்னாடியே போய் வாழ்க்கையில ஒன்றும் அனுபவிக்க முடியாம ஜெயிலே இருந்து விடுதலையாகி வந்து இந்த நோயோட போராடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சல்ஃபர் கொடுத்தேன். கொடுக்கும்போது அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இப்பயாவது புரிஞ்சுக்குங்க, இந்த மருந்து அற்புதமாக வேலை செஞ்சுச்சுன்னா அது ஹோமியோபதிக்கு கிடைச்ச வெற்றி. ஹோமியோபதி தத்துவம் கிட்டத்தட்ட கம்யூனிச தத்துவத்துக்கு எதிராகவே இருக்கும். அப்ப கம்யூனிச தத்துவத்தை நீங்க மறுபரிசீலனை பண்ணணும். பண்ணீங்கன்னா தான் நல்லது, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா உறுதியாக நீங்க குணமாயிருவீங்கன்னு சொல்லி மருந்து அவங்களுக்கு கொடுத்தேன். போன்ல தான் பேசினேன், நண்பர் மூலமா தான் மருந்து கொடுக்கப்பட்டது. அவர் கொடுத்த சல்ஃபர் 6 3x இல்லாதனால, அவர்கிட்ட இல்லாதனால 6 தான் கொடுக்க சொன்னேன். 6 கொடுத்து ரெண்டாவது நாள் எனக்கு நண்பர் வந்து ஃபோன் பண்றாரு. அவருக்கு வலி வந்து 30-40% குறைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நலமாகிற ஸ்டேஜில் இருக்காரு. பார்த்தீங்களா, எவ்வளவு அற்புதமான ஒரு கேஸ் பாருங்க. இவ்வளவு நாள் கஷ்டப்படுற ஒருத்தரை ஈஸியா நம்ம குணப்படுத்த முடியும். அப்ப 2 ரஸ்டாக்ஸ் கேஸ் சொல்லியிருக்கேன், 2 சல்ஃபர் கேஸ் சொல்லியிருக்கேன், அப்புறம் ஒரு சைனா கேஸ் சொல்லியிருக்கேன், ஒரு லைக்கோபோடியம் கேஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து ஒரே ஒரு கேஸ் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இது எப்படின்னா, கொரோனா பீரியட்ல ரொம்ப பாதிக்கப்பட்டவர், தனக்கு நோய் வந்திருக்கு, சுத்தி இருக்கவங்க நோயில வந்து ரொம்ப பேர் இறந்துட்டாங்க. இதை பார்த்து இவருக்கு பயம், இன்னைக்கு வரைக்கும் பயம். என்கிட்ட பேசும்போது, சார் கொரோனான்னு சொன்னாவே எனக்கு அந்த வார்த்தையை கேட்டாவே அடுத்த நாள் எனக்கு பிரச்சனை வந்துடும் சார், எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம், நெஞ்சு எரிச்சல் இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குது, மன உளைச்சல் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு, என்னன்னு கேட்டா எல்லாமே கொரோனா தாங்கிறார். வேற வாழ்க்கையில அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இன்டைஜஷன் உண்டானோன்னா கேஸ் ஃபார்ம் ஆக்கியது, அங்கங்க பிடிக்க ஆரம்பிச்சிருது, ரொம்ப சிரமமா இருக்கு. இவருக்கு நான் என்ன மருந்து கொடுத்துருப்பேன்? நான் வேற எதுவுமே சிந்திக்கல. Horrible things sad stories affected profoundly அப்படிங்கிற ரூப்ரிக் எடுத்து, ஃபியர் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த கொரோனா நினைச்சாவே பயம், இந்த ரெண்டையும் வச்சு கல்கேரியா கார்ப் 3X கொடுத்தோம். அவரோட டிப்ரெஷன் போயிருச்சு, மன அழுத்தம் போயிருச்சு, அவர் இன்டைஜஷன் ப்ராப்ளம் போயிருச்சு, இடையில இடையில கான்ஸ்டிபேட் ஆகும், அதுவும் போயிருச்சு, நெஞ்செரிச்சல் குறைஞ்சிருச்சு, எல்லாமே குறைஞ்சிருச்சு. அவர் அது கூட ரஸ்டாக்ஸும் சல்ஃபரும் கொடுத்துருந்தேன், கூட கையில வேற மருந்தாக கொடுத்துருந்தேன். எப்பப்பெல்லாம் நெஞ்செரிச்சல் அதிகமாகி இந்த கல்கேரியா கார்ப் கேட்கலன்னா அப்ப சல்ஃபர் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். அது இடையில ஒரே ஒரு தடவை போட வேண்டிய சூழல் வந்துச்சு, அது சல்ஃபர் போட்டு சரியாயிடுச்சு. அப்புறம் ஒரு தடவை இந்த கேஸ் ஃபுல்லா ஃபார்ம் ஆகி அப்படியே பிடிச்சிக்கிச்சு, அப்ப ரஸ்டாக்ஸ் போட்டு அதுவும் சரியாயிடுச்சு. ரஸ்டாக்ஸ் 2 தடவை போட்டிருக்காரு, சல்ஃபர் ஒரு தடவை போட்டிருக்காரு, மற்ற நேரத்துல கல்கேரியா கார்ப் தான் போட்டிருக்காரு. அது மாசத்துக்கு 1 இல்லாட்டி 2 தான் போடுவார். கிட்டத்தட்ட 3 months எடுத்து அந்த எண்ணங்கள்ல இருந்து தன்னோட நோயிலிருந்து அப்புறம் தூக்கம் இன்சோமேனியா இருந்தது, அதுவும் குறைஞ்சிச்சு, நல்லா முழுமையா சரியாயிட்டார். இந்த இடத்துல தான் இந்த ஃபியர் ஆஃப் இன்ஃபெக்ஷன்ல கல்கேரியா கார்பு இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சு. இதே கொரோனா பீரியட்ல பாதிச்சவர். அவருக்கு நான் கல்கேரியா கார்பு கொடுக்கல, மாற்றாக வேற ஒரு மருந்து கொடுத்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, சார் இந்த கொரோனாங்கிற சின்ன வைரஸ் சார், நான் பெரிய ஆளு சார் அந்த வைரஸை பொறுத்த வரைக்கும். ஆனா நான் இவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த சின்ன வைரஸ் வந்து எவ்வளவு வீரியமிக்கதா இருக்கு, உலகத்தையே ஆட்டி படைச்சிருச்சு பாருங்க. நான் உலகத்துல ஒரு சாதாரண ஆளு, என்னைய போட்டு தள்ளிடுச்சு பாருங்க. நான் பெரிய ஆளு பிசிக்கலா, ஆனா இந்த வைரஸ் வந்து ரொம்ப சின்னது, ஆனா இதனோட வீரியம் வந்து ரொம்ப பெருசு, நான் அது முன்னாடி ரொம்ப சின்னது. இந்த பிக் அண்ட் ஸ்மால் அப்படிங்கிற ஸ்டோரியை பேசுறாரு. எனக்கு இந்த கொரோனா ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் எல்லாம் பரவுது அப்படின்னு சொல்லி எபிடமிக் பரவுதுன்னு சொன்னாவே எனக்கு பயம் வந்துடும் சார். தண்ணி குடிக்க போனாலும் பயம் வரும், ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்துருமோன்னு பயம் வரும். வெளியே எங்கேயும் தண்ணி குடிக்க மாட்டேன், ரொம்ப ஜாக்கிரதையா ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன், ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பேன், எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போட்டிருப்பேன். அவர் கொடுத்தது லேக்கசிஸ். ஏன்னா இது அனிமல் கிங்டத்தை பேசுறது. ஃபியர் ஆஃப் இன்ஃபெக்ஷன்ல லேக்கசிஸ் இருக்கு, அது கொடுத்து அவர் முழுமையா சரியானார், அந்த எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டார். அப்ப ஒவ்வொரு கேஸும் ஒரு தனித்தன்மை வாய்ந்ததா இருக்கு. அது சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியாக மருந்து கொடுத்தோம்னா சரியாயிடும். Thanks.